சிம்பிளாக டேஸ்ட்டாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம paal poori பார்க்க போகிறோம். இருபது நிமிஷத்தில் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதுக்கு ரவை, கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, நெய், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு பூரிக்கு மாதிரி பிசைஞ்சு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதுக்கப்புறமா அரை லிட்டர் பால், கண்டென்ஸ்டு மில்க், சுகர் எல்லாம் போட்டுக்கலாம். இது பாதியாக வர வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணணும். இதுக்கப்புறம் மில்க் பவுடர், கார்ன்ஃப்ளவர், இதுக்கப்புறம் சாஃப்ரான் போட்டுட்டு அதே பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எல்லாமே இதையும் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி, badam, pista இதெல்லாம் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் மாவை நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பெரிய பூரியாக போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஷேப்லேயும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பூரி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா பால் ஊற்றிட்டு அப்படியும் சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.